ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பேர் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் தேசிய தவ்ஹீது கூட்டமைப்பு தஞ்சை மாவட்டம் நடத்தும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டத்திற்கு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நாமெல்லாம் வருகை தந்திருக்கின்றோம். அதிகாரம் அல்லாஹுக்கே என்ற தலைப்பில் ஏகத்துவ தத்துவங்களை எடுத்துரைப்பதற்காக சகோதரர் பி ஜைனுலாப்தீன் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பொதுக்கூட்டத்திலே மறுமை வெற்றிக்கு என்ன வழி என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. மறுமை வெற்றிக்கு ஒரே வழிதான். என்ன வழி என்று சொன்னால், நன்மைகளை சேர்ப்பது, அதிகமான நன்மைகளை. எந்தெந்த நற்செயல்களிலெல்லாம் நன்மைகள் இருக்குமோ அந்த நற்செயல்களை எல்லாம் ஆர்வத்துடன் செய்வது. அவ்வாறு செய்தால் மட்டுமே நாம் மறுமையிலே வெற்றி கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால், அந்த மறுமை நாளிலே நாம் சொர்க்கத்தை அடைவதற்கு நன்மைகள் தான் முக்கிய மூலதனம். நன்மை இல்லைன்னு சொன்னா சொர்க்கத்தை அடைய முடியாது, நாம் தோல்வி அடைந்து விடுவோம். அதனால் இந்த வாய்ப்பு கிடைக்கப்பெற்றதை பயன்படுத்திக் கொண்டு அபரிமிதமான நன்மைகளை நாம் சேர்க்க வேண்டும். மேலும் நன்மைகளை சேர்க்கின்ற விதத்தில், நற்செயல்கள் செய்கின்ற விதத்தில் விரைந்து செயல்பட வேண்டும், தாமதப்படுத்தக்கூடாது. அல்லாஹ் கூறுகின்றான், ஃபஸ்தபிக்குல் ஹைராத், நன்மைகளை நோக்கி நீங்கள் விரையுங்கள், தாமதப்படுத்தக்கூடாது. ஒரு நன்மையை நன்மையை குவிக்கக்கூடிய ஒரு நற்செயலை நாம் பிற்படுத்தக்கூடாது, விரைந்து செய்து கொண்டே இருக்கணும். அதுல தாமதப்படுத்தணும்னு சொன்னா அது நிரந்தர தாமதமாக கூட மாறிடும். ஏன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய இரத்த நாளங்களிலே சைத்தான் இப்லீஸ் ஓடிக்கொண்டு இருக்கிறான். நற்செயல்களை செய்ய விட மாட்டான். அல்லாஹ்விடத்துல சொல்றான், உன்னுடைய அடியார்கள் செல்லும் வழியில் எல்லாம் முன்னும் பின்னும் வலப்புறமும் இடப்புறமுமாக அமர்ந்து கொண்டு நான் வழிகெடுத்து கொண்டே இருப்பேன் என்று இப்லீஸ் அல்லாஹ்விடத்திலே சொல்றான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? உன்னை போன்ற வழிகெட்டவர்களை மட்டும்தான் நீ வழிகெடுக்க முடியும், என்னுடைய அடியார்களை நீ வழிகெடுக்க முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த அடியார்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், அல்லாஹுவை சார்ந்து இருப்பார்கள். வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் அல்லாஹுவையே சார்ந்து இருப்பார்கள். அப்ப அந்த அல்லாஹுவை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய இந்த வாழ்நாளிலே தங்களை கடந்து செல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு நொடிப்பொழுதாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை பொறுப்பு சாற்றி நற்செயல்களை செய்வார்கள். அவ்வாறு நற்செயல்கள் செய்யும் போது அந்த நற்செயல்களை கொண்டுதான் சொர்க்கம் செல்ல முடியும். ஏன்னா அந்த நாளிலே அல்லாஹ் சொல்கின்றான், வல் வஸ்னு யௌமைதில் ஹக், அந்த நாளிலே அவர்களுடைய நன்மை தீமை சரியான முறையில் நிறுக்கப்படும். அப்ப அந்த நிறுக்கப்படும் போது யாருடைய நன்மைகள் அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் சூனம் சென்று விடுவார்கள். ஃபமன் தக்குலத் மவாஸீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாரிடத்திலே நன்மையின் எடை கனமாக இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அப்ப இதுதான் மறுமை வெற்றி. நீங்கள் புரிந்து கொண்டு இருப்பீர்கள், மறுமையினுடைய வெற்றி எது? இதான் மறுமை வெற்றி. அங்கே நன்மையினுடைய எடை அதிகமாகும் போது ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி பெற்று வருவார்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப மூலதனம் எது? நன்மை. இந்த நன்மையுடைய விஷயத்துல என்னென்னலாம் இருக்கு நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன் சகோதர முஸ்லிமை பார்த்து புன்முறுவல் பூப்பது வரை, அந்த மலர்ந்த முகத்தோட சலாம் சொல்லிட்டு நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, புன்முறுவல், அதையும் கூட லேசா நினைக்காதீர்கள். ஏன்னா அதுல அவ்வளவு நன்மை இருக்குன்ற சொல்ல சொல்றாங்க. அதுவும் நன்மையினுடைய தட்டை கணக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் சுருக்கமா சொல்லிட்டாங்க, எல்லா அமல்கள்லயுமே நற்செயல்கள்ல நிறைய நன்மை இருக்கு. அப்ப இந்த சகோதர முஸ்லிமை பார்த்து புன்முறுவல் போத்து வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா வாங்க அப்படின்னு சொல்லி புன்முறுவல் போக்குறோம்ல, லேசான ஒரு சிரிப்பு, அதுக்கே நன்மை இருக்குது, அதை லேசா நினைக்காதங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன செய்யணும்? அப்ப இந்த மாதிரியான நன்மைகளை ஓடி ஓடி நாம் சேர்க்க வேண்டும். சேர்த்தால் அதுவே மறுமையின் வெற்றி. மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத்தி, நன்மைகள் உங்கள் தீமைகளை அழிக்கும். நன்மைகள் உங்களுடைய தீமைகளை அழிக்கும் அல்லாஹ் QURAN ல சொல்றான். அப்ப இந்த நன்மைகள் நீங்க சேர்க்கிறது சேர்க்கும் போது ஏற்கனவே நீங்க செஞ்சு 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 வச்சிருக்க பாத்தீங்களா தீமைகள், அதை அழிச்சிரும். நற்செயல் செய்ய செய்ய நன்மை ஆடாகும். நன்மை ஆடாகும் போது தீமை டெலீட் ஆகும். அப்ப அந்த அடிப்படையிலையும் நமக்கு எப்ப மரணம் வரும்? நமக்கு ஏதாவது உறுதி இருக்கா? எந்த உறுதியும் இல்லை. அப்ப நாம மரணிக்கும் போது அப்ப நாம மரணிக்கும் போது பாவமற்றவர்களா இருக்கணும். நற்காரியங்களை அதிகம் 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 இப்படி செய்து நன்மைகளை அனுப்பி அனுப்பி இருக்கிற தீமைகளை நீங்கள் அழித்துக் கொண்டே இருந்தால் அந்த தீமைகள் அழிக்கப்பட்ட நிலையில் நமக்கு மரணம் என்று வர மரணம் வரும் என்றால் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அதுல அதனால நன்மைகளை அதிகம் சேர்ப்பதுதான் மறுமையின் வெற்றி என்பதை அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மறுமையினுடைய வெற்றிக்கு அடுத்தது மூலதனமாக இருப்பது என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் நம்ம உழைக்கிறோம், பாடுபடுறோம். நம்முடைய நேரம் ஃபஜ்ரில இருந்து இரவு வரைக்கும் இப்படியே போயிட்டே இருக்கு. இதுல என்ன செய்யறோம்? நாம உழைக்கிறோம், பொருள் ஈட்டுறோம், பொருளை சேவ் பண்றோம். அதிகமானது பணம் வந்துச்சுன்னு சொன்னா பொருள்களை வாங்கி குவிக்கிறோம். அப்ப இதெல்லாம் தடை இல்லை, இது தடை கிடையாது. ஹலாலான முறையில பொருள் ஈட்டி மில்லியன் பில்லியனரா இருக்கிறதுல மார்க்கத்துல தடை ஒண்ணும் இல்லை. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, இதுல எல்லாம் நீங்க கவனமா இருக்கிறீங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள். ஃபல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகதீன், நீங்கள் உங்களுக்காக உங்களுடைய மறுமை வாழ்வுக்காக எதை அனுப்பி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதிலே கவனமா இருந்துக்கிடுங்க.
இப்படி அல்லாஹ் QURAN ல சொல்றான். ஓடி ஓடி நம்ம பொருளாதாரம் மீட்டரும் இல்லையா? நீங்க என்ன ஓடுனாலும் ஓடாட்டியும் உட்கார்ந்து இருந்தாலும் உங்களுக்குன்னு எழுதப்பட்ட பொருளாதாரம் உங்களை தேடி வரும். உங்களோட ரிஸ்க் உங்களை தேடி வரும். ஆனால் உங்களுடைய மறுமை வாழ்வு இருக்கு பாத்தீங்களா, எந்த பேரமும் நட்பும் பரிந்துரையும் பயன் தர முடியாத அந்த இறுதி தீர்ப்பு நாள், அதிலே நீங்கள் செய்து அனுப்பிய அமல்கள் மட்டும் உங்களை காக்கும். அதுல உறுதியா இருக்கணுமா இல்லையா? நமக்கு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இந்த QURAN ல சொல்லப்பட்டுருச்சு, QURAN உடைய வசனம் உங்களுக்கு சொல்லப்பட்டுருச்சு. அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்யணும். இன்னைக்கு நான் எவ்வளவு அனுப்பி இருக்கிறேன், என்னென்ன செயல் செய்திருக்கேன், மறுமைக்கான செயல் என்ன செஞ்சேன், வியாபாரம் பார்த்தேன், கடையை திறந்த வியாபாரம் பார்த்தேன், அல்லது ஆன்லைன்ல வியாபாரம் பார்த்தேன், அதெல்லாம் செஞ்சேன், இறுதியில உட்கார்ந்து கணக்கு பார்த்தேன், எனக்கு இவ்வளவு வருமானம் இருக்கு, வருமானம் இருக்கு, பேங்க் சேவிங், உலக சேவிங் இவ்வளவு இருக்குது அப்படிங்கறத முடிவு பண்ணி தூங்குறீங்களா இல்லையா? கல்லா கட்டிட்டு வரும்போது அது மாதிரி நடக்குதா இல்லையா? மறுமைக்கு என்னத்தை அனுப்பினீர்கள்? இதே நிலையில் நாம் மரணம் மரணத்தை எய்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய மறுமை வாழ்க்கை கொஸ்டின் கேள்விக்குறியாகிவிடும். அப்ப பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அருளப்பட்ட திரு திருமறை QURAN இலே அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னைக்கு என்னத்தை அனுப்பணும், என்னத்தை என்ன அனுப்பணும், அதை நீங்க சுய பரிசோதனை செய்யுங்கள், தேடி பாருங்கள். என்னென்ன நற்செயல்கள் இருந்துச்சு, என்னென்ன நற்செயல்களை விட்டோம், இதை நீங்கள் சோதித்து கொண்டால் தான் மறுமை வெற்றி மறுமை வெற்றியை அடைய முடியும். அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை QURAN ல சொல்லுகின்றான். நன்மைகள், சொர்க்கம் என்று சொன்னவுடன் சொர்க்கத்திற்கான அமல்கள் அல்லாஹ்வும் QURAN ல நிறைய சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லியிருக்கின்றார்கள். இதை செய்யுங்க சொர்க்கம் போயிடலாம். அதை செஞ்சோமா? QURAN கையில வந்துருச்சு. QURAN ஐ நாம் ஓதுகிறோம், பொருள் உணர்ந்து நாம் படிக்கின்றோம். அப்ப இந்த QURAN ல அல்லாஹ் என்ன சொல்றான், எங்கெங்க சொல்லியிருக்கான், சொர்க்கத்தை பத்தி என்னென்ன சொல்லி இருக்கிறான், அதை தேடணும். அதுல தேடுதல்ல நீங்கள் ஈடுபட்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் அது மறுமை வெற்றி, மறுமைக்கு வெற்றி அளிக்கும். ஒரு நா QURAN உடைய ஒரு நாலு வசனம் சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த தேவையான விஷயங்களை அல்லாஹ் சொல்லியிருக்கான். நாலு படிக்கும் போது ஒன்னாவது நம்ம அமல்படுத்தலாம் இல்லையா? சுத்தமா படிக்கலைங்கும்போது ஒண்ணுமே செய்ய முடியாது. உலகம் நமக்கு நிரந்தரம் இல்லையே, மறுமை தானே நமக்கு நிரந்தரம். அந்த அடிப்படையில நன்மை செய்யணும், விரைந்து செய்யணும். அதுதான் மறுமைக்கு உங்களுக்கு வெற்றியை அளிக்கும். இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும். பத்ர் யுத்த களம் நட ஆரம்பமாக போகுது. ஒரு சம்பவத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்த களத்தை நோக்கி மக்களை அனுப்புகின்றார்கள்.
அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்க எல்லாம் போங்க, களத்தை நோக்கி செல்லுங்க, நான் வந்த உடனே தயார் பண்ணிக்கிறலாம், களத்தை நம்ம சந்திக்கலாம் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இப்போ போகும்போது மக்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், உட்கார்ந்திருக்காங்க, கூமையிலா ஜன்னத்தின் அர்துப சமாவாத்தி வல்லார்து, எழுந்திருங்கள், சொர்க்கம் வானத்திற்கும் பூமிக்கும் உள்ள பரப்பளவை கொண்ட பெரிய ஒரு இடம் சொர்க்கம், அதற்கு அதை நோக்கி செல்வதற்கு எந்திரிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே ஹுமைர் இப்னுல் ஹுமாம் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஜன்னத்துன் அர்துவ சமாவாத்தி வல்லார்து, சொர்க்கம் என்பது வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரமா என்று ஒரு கொஸ்டினோட கேட்கின்றார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் கண்டிப்பாக அந்த அளவுக்கு உள்ளதுதான் அப்படின்னு சொல்லும் போது, ஓ ஆஹா ஆஹாங்கிறாங்க. சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகின்றார்கள், ஆஹா ஆஹான்னு சொல்றியே என்ன சொல்றீங்களே என்ன அப்படின்னு கேட்ட உடனே, லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இல்ல ரஜாஅத்துன் அன் அகூன மின் அஹ்லிஹா, அப்ப அந்த சொர்க்கத்திற்கு நான் போவனா, நான் தகுதி எனக்கு தகுதி இருக்குதா, நான் போயிருவனா அப்படின்னு கேட்கிறாங்க அந்த இடத்துல. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, நீனும் சொர்க்கத்திற்கு அந்த சொர்க்கத்திற்கு செல்வாய் என்று சொன்னவுடன் அவங்க தோல்ல இருக்கக்கூடிய அந்த பை, தோல் பையில இருந்து ரெண்டு பேரிச்சம்பழத்தை எடுக்கிறாங்க, எடுத்து உண்கின்றார்கள். அப்படி வாயில வச்ச உடனே அவர்களா என்ன சொல்றாங்க திருப்பி, ஹாதிகி இன்னஹால ஹயாத்துன் தவீலத்துன், நான் இந்த பேரிச்சம்பழங்களை ருசியோடு உண்ணுகின்ற இந்த நேரம் கூட இந்த துனியாவினுடைய நீண்டது நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கையை ஆகிவிடுமோ என்று நான் அஞ்சுகின்றேன். எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்தை டிக்ளேர் செய்து விட்டார்கள். சொன்னதற்கு பிறகு எனக்கு என்ன இந்த துனியாவுல வேலை? அஞ்சுறாங்க. இதை உட்கார்ந்து திண்டுகிட்டு இருக்க, ஒரு பேரிச்சம்பழம், ரெண்டு பேரிச்சம்பழம், மூணு பேரிச்சம்பழம், அது பாட்டு திண்டுகிட்டு இருக்க, அங்க யுத்தங்கள் தொடங்கி அங்கிட்ட எல்லாரும் போயிட்டாங்க, முடிஞ்சிருச்சுன்னா என்ன செய்யறது? இந்த துனியா வாழ்க்கை நீண்ட நெடியதான் ஆகி போயிடுமே எனக்கு, எனக்கு டிக்ளேர் செய்ததற்கு பிறகு எனக்கு துனியாவுல என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அந்த யுத்த களத்துக்குள்ளே பாய்கின்றார்கள். பாய்ந்து யுத்தம் செய்கின்றார்கள்.
சும்ம காத்தலகும் ஹத்தா குத்தில, அவர்கள் யுத்தகளத்திலே ஈடுபட்டு இறங்கி யுத்தம் செய்து சஹீதாகி விடுகின்றார். அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு சொர்க்கம் அவருக்கு என்று சொன்ன பிறகு நொடி பொழுதுகளை கூட தாமதிக்க முடியாம போறாங்க. அப்ப இது விரைறாரா இல்லையா? ஸ்பீடா செய்யறாரா இல்லையா? சொர்க்கம்னு சொன்ன உடனே உடனே பாஞ்சு போறாரா இல்லையா? அந்த நபி தோழர் ஹுமைர் இப்னுல் ஹுமாம் என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழர் அவ்வாறு பாய்ந்து விரைந்து சென்ற இந்த சம்பவம் நமக்கு கவனத்தில் கொள்ள வேண்டுமா இல்லையா? இப்ப நம்ம அந்த மாதிரி விரைந்து போறோமா? இப்ப அந்த மாதிரியான யுத்தங்களங்கள் இல்ல. ஆனால் இந்த இஸ்லாம் என்ற ஓரிரை கொள்கை, சத்திய மார்க்கம் வளருவதற்கான, மேலோங்க செய்வதற்கான பணிகள் நடக்கிறதா இல்லையா? அப்ப அதுக்கு என்னதுக்கு யுத்தம் வந்துச்சு? விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த அப்பாவி முஸ்லிம்களை கொல்லுவதற்காக பெரிய படை திரட்டப்பட்டது. மக்களை காப்பதற்கு தான் அந்த யுத்தம் நடைபெற்றது. இப்ப இந்த மக்களை காப்பதற்கு, இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு, இந்த மக்களிடத்திலே இந்த மார்க்கம் சென்றடைவதற்கு, இதற்காக நாம் என்ன செய்தோம்? மறுமை வெற்றிக்கு வழி இங்கதான் இருக்கு. இதை நம்ம சிந்திக்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்குவதற்காக நாம் என்ன செய்தோம்? இந்த கூட்டத்திற்கு மக்களை திரட்டுவதற்காக நாம் என்ன செய்தோம்? சிந்திக்கணும். ஒரு ஆள் இன்னொரு ஆளை கூட்டிட்டு வந்திருந்தால அலைகடலான கூட்டமா இருக்கு இல்லையா? அப்ப இதெல்லாம் நம்ம செய்யணும் என்பதிலே கவனத்திலே கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா, சொர்க்கம் அப்படிப்பட்ட இனிமையானது. ஒரு பக்கம் நரகம் கொழுந்து விட்டு எரியும், அங்கே மக்கள் கருகி கொண்டு இருப்பார்கள். அதனுடைய ஜுவாலை இருக்க வெப்ப காற்று, அந்த வெப்ப காற்றை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, உலகில் இருக்கக்கூடிய இந்த வெப்ப காற்று இருக்கு பாத்தீங்களா, இந்த காற்று வெப்பம் அந்த நரகத்திலிருந்து, நரக நெருப்பிலிருந்து மேலே வரக்கூடிய அந்த காற்றுல அறுபத்தி ஒன்பது சதவீதத்துல ஒண்ணுங்கிறாங்க. இன்னைக்கு காலையில எல்லாம் எப்படி அடிச்சிச்சு வெப்பம்? இப்ப இதை விட கடுமையா இருந்தாங்க எப்படி இருப்போம்? இங்க வெப்ப காற்றினுடைய கடுமையான நரகம், இந்த பக்கத்து சொர்க்கம், ஜிலு ஜிலுட்டு சொர்க்கம். இந்த சொர்க்கம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அல்லாஹ் சொல்லுகின்றான், ஆறுகளும் நதிகளும் அதிலே ஓடிக்கொண்டிருக்கும்.
அந்த ஆறுகளிலும் நதிகளிலும் காற்று அமர்ந்து அது தென்றல் காற்றாக உங்களுக்கு மாறுகிறது. அல்லாஹ் QURAN ல சொல்றான். அப்ப அந்த தென்றல் காற்று நமக்கு கிடைக்குதா இல்லையா? சொர்க்கம் நமக்கு கிடைக்கிறது சாதாரண விஷயமா சிந்திச்சு பாருங்க. அப்ப அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மாலா ஐனுன் ராத் வலா உதுருன் சமியத் வலா ஹத்தர அலா கல்பி பஷரின். எந்த கண்ணும் கண்டிராத இந்த உலகத்திலே, எந்த காதும் கேட்டிராத இந்த உலகத்திலே, எவருடைய உள்ளத்திலும் தோன்றிராத அப்படிப்பட்ட இன்பங்கள் நிறைந்த அம்சங்கள் அடுக்கடுக்கா இருக்கும். முத்தாலான மாளிகை கோபுரங்கள் அங்கே நமக்காக இருக்கும். அல்லாஹ் தயார்படுத்தி வச்சிருக்கிறான். அப்ப அதுக்காக என்ன தியாகத்தையும் செய்ய நாம் தயாராக இருக்க வேண்டும். அப்ப அந்த சொர்க்கம் செல்வதற்கான வழிகளை நாம் கண்டறிய வேண்டும். அப்ப அந்த வழிகளை கண்டறிவதில் இந்த இணை வைப்பினுடைய வாசலை அடைக்க வேண்டும். இணை வைப்பிற்கு பாத்தீங்கன்னா ஷிர்கு, அதனுடைய வாசலை நீங்கள் அடைத்து விட வேண்டும். அந்த வாசலை அடைத்து விட்டு தான் சொர்க்கம் செல்வதற்குண்டான வழிகளை நீங்க தேட வேண்டும், என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஷிர்கு எந்த வழியில செஞ்சாலும் அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டு ஓடி விடுவான். தர்கா செல்வது, மௌலூது ஓதுவது, தாயத்து, தட்டு, தகடு, பில்லி, சூனியம், மனிதர்களிடத்திலே போய் முறையிடுவது, உங்களை விட்டா எங்களுக்கு வேற வழியே இல்லை, நீங்க தான், நீங்க கை விரிச்சிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு என்னுடைய நிலைமை அப்படின்ட்டு போய் நிக்கிறது வர அனைத்து வாசல்களும் அடைக்கப்பட வேண்டும். இல்ல அப்படின்னு சொன்னா இன்னஹு மன் யுஷ்ரிகு பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் தடை செய்து விடுவான், ஹராமாக்கி விடுவான். அந்த சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டு பட்டு விட்டது என்று சொன்னால் எப்படி உள்ள போக முடியும்? இணை வைப்பு, இணை வைப்பினுடைய அனைத்து சாயல்களும் முழுவதுமாக நாம் அடைத்து விட வேண்டும். மேலும் அது செல்வதற்கான வழிகளிலே அடுத்ததாக வரக்கூடிய வழி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இன்னல்லதீனஹும் மின் ஹசியத்தி ரப்பிஹும் முஸ்ஃபிகூன், இன்னல்லதீனஹும் மின் ஹசியத்திஹி ரப்பிஹும் முஸ்ஃபிகூன். தமது இறைவனின் அச்சத்தால் நடுங்குவோரும். இறைவனுடைய அச்சத்தால் நம்ம ஏன் நடுங்கணும்? இறைவனை கண்ட அச்சமா? எதுக்கு அச்சம்? சொர்க்க நரகம், அதுக்கு நடுவுல தீர்ப்பு வழங்குறவன் அல்லாஹ்.
அல்லாஹ் தான் தீர்ப்பு வழங்குவான். அப்ப இந்த மாதிரி தீய காரியங்களை நாம் மூழ்கி இருத்தோம் என்று சொன்னால் நரகத்துல தூக்கி போட்டுருவான். அப்ப அதுக்காக அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். வல்லதீனஹும் பி ஆயாத்தி ரப்பிஹும் யூமினூன், தமது இறைவனின் வசனங்களை நம்புவோரும். வல்லதீனஹும் பி ரப்பிஹிம் லா யுஷ்ரிகூன், தமது இறைவனுக்கு இணை கற்பிப்போரும். வல்லதீன யூதூன மா ஆதவ குலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன், தமது இறைவனிடம் திரும்பி செல்லவிருப்பதை உள்ளத்தால் அஞ்சி வழங்குவதை வழங்குவோரும் ஆகிய இவர்கள் சொர்க்கத்திற்கு உள்ளவர்கள். இவர்களே நன்மைகளை விரைந்து செய்கின்றார்கள். இப்ப வழங்க வேண்டியதுன்னு சொன்னா என்ன? அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் பாத்தீங்களா பொருளாதாரம், அதை வாரி வழங்கணும் மக்களுக்கு, தேவையுடைய மக்களுக்கு. அவ்வாறு வழங்குவது உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை தேடி தரும். தர்மம் செய்யணும். சொர்க்கம் செல்வதற்கான இலகுவான வழிகளில் தர்மம் ஒன்றும் உங்களுக்கு அமையும். அல்லாஹ் சொல்லுகின்றான், வன்ஃபிக்கும் மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யாத்தி அஹதக்குமுல் மௌத், உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்பு நான் வழங்கியவற்றிலிருந்து அல்லாஹ்வுடைய வழியிலே ஏ செலவிடுங்கள், ஏழை எளியோருக்கு தான தர்மத்தை செய்யுங்கள், தேவையுடையோருடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். அல்லாஹ் சொல்றான். இல்ல அப்படின்னு சொன்னா மரணம் நெருங்கிருச்சுங்க, வந்துருச்சு. இப்ப என்ன செய்வான் அவன்? மரண மரணம் நெருங்கப்பட்ட அந்த மனிதன் ஃபயக்கூல ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இன்னும் கொஞ்சம் தாமதப்படுத்தி இருந்தால், தாமதப்படுத்திருக்க கூடாதா ரப்பி? அல்லாஹ்ட்ட கேக்குறான், ரப்பி கொஞ்சம் தாமதப்படுத்தி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நான் இலா அஜலின் கரீப் அஸத்தக வகும் மினஸ் சாலிஹீன், நான் தர்மம் செய்துட்டு நல்லவனா வந்துருவனே. அப்ப எப்படி அல்லாஹ்விடத்துல வந்து செல்லும் போது நல்லவனா செல்லணுங்கிறது தெரியுது இவனுக்கு, நமக்கு தெரியுது. எப்ப தெரியுது? இப்ப இவ்வளவு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், எனக்கு முன்னால பல ஆலிம்கள் சொல்லியிருப்பாங்க, பின்வரக்கூடிய ஆலிம்களும் சொல்லுவாங்க, இந்த வசனம் பல முறை சொல்லப்படும். ஆனால் அங்க மலக்குல் மௌத் வருவாங்க பாத்தீங்களா, அப்பதான் தெரியும், சொன்னாங்களே கேட்கலையே, வந்துட்டாங்களே, பிடிச்சிட்டு போயிருவாங்களே, என்ன செய்ய போறேன் என் இறைவா, கொஞ்சம் கால தாமதப்படுத்தினா சத்தக வகுன் மின சாலிஹீன், நான் தான தர்மம் செய்துவிட்டு நல்லவனாக வந்து வந்து விடுவேனே என்று அவன் புலம்புவான். அப்ப இந்த தர்மம் செய்யணும். சொர்க்கம் செல்வதற்கான வழிகளிலே மிகவும் முக்கியமானது அல்லாஹ்வுடைய வழியிலே வாரி வழங்க வேண்டும். வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தன்மை கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும். ஏன்னா இதுல அவ்வளவு நன்மை இருக்கு. எதுக்கு அல்லாஹ் தர்மத்தை சொல்றான்? தர்மத்துடைய நன்மை தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹ் QURAN ல சொல்றான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பத்தத் சபஅ சனாபீல குல்லு சும்புலத்தின் மியத்து ஹப்பா. அல்லாஹ்வுடைய வழியிலே செலவிட செலவிடக்கூடியவருக்கு உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு தானியமணி. அல்லாஹ் QURAN ல சொல்றான், அதை பூமியை நோக்கி நீங்கள் வீசுகின்றீர்கள், அது முளைத்து வெளியே வரும் பொழுது ஏழு கதிர்களாக, அந்த ஏழு கதிர்களிலும் எழுநூறு தானியமணிகளாக அது வருகிறது. எக்ஸாம்பிள், அதை போன்று நீங்கள் அல்லாஹ்வுடைய வழியிலே தர்மம் செய்யும் பொழுது, செலவிடும் பொழுது ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்தால் எழுநூறு ரூபாயாக அது பதியப்படுகிறது. எழுநூறு. அப்ப ஒரு ரூபா அப்படின்னு சொன்னா நூறு, ஆயிரம், லட்சம் கொடுக்கப்பட போகும்போது எவ்வளவு வருது? பல்கா வருது. அப்ப இந்த பல்கா வர்றது என்ன செய்யுது? அது தீமைகளை அளிக்குது. எப்படிப்பட்ட அறிவுபூர்வமான மார்க்கம் ISLAM. நற்செயல்களை தூண்டுவதற்கு எப்படி எப்படியெல்லாம் ISLAM ஆர்வமூட்டுகிறது. அல்லாஹ் ஆர்வமூட்டுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் ஆர்வமூட்டுகிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம்! அதுக்குத்தான் இந்த இஸ்லாத்தை இனிய மார்க்கம் என்று சொல்கின்றோம். இனிய மார்க்கம், அழகிய மார்க்கம், சுவனத்திற்கு மக்களை அலை அனுப்பக்கூடிய மார்க்கம். மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், இது மட்டுமல்ல, உங்களுடைய உளப்பூர்வமாக நீங்க செய்யக்கூடிய இந்த பணிக்காக யுதா வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹ் தாராளமானவன், இதை விட தாண்டி உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ் தான், அல்லாஹ்வுக்காக செய்யறேன், அல்லாஹ்வுடைய மார்க்க மேலங்கிறதுக்காக செய்யறேன், அல்லாஹ் சொல்கின்ற காரணத்தினால் தேவையுடைய மக்களுக்காக செய்கின்றேன். இது மறுமைக்கான வெற்றி, மறுமைக்கான வழி என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களே சகோதரிகளே தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, ஓகே, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம். அதுக்காக தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வத்தக்குன்னார வலவு பி ஷிகி தமரி, பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு துண்டை ஏனும் தர்மம் கொடுத்து நீங்கள் உங்களை நரக நெருப்பிலிருந்து காத்துக்கொள்ளுங்கள். நரக நெருப்புல இருந்தா ஃபர்ஸ்ட் காக்கணும், சொர்க்கத்துக்கு போயிருவோம். இல்ல இந்த பணிகளை எல்லாம் நம்ம செய்யல, என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? இணை வைப்புக்கு போயிடுறோம், தர்மம் செய்ய மாட்டேங்கிறோம், நற்செயல்கள் புரிய மாட்டேங்கிறோம். இது எல்லாமே தடை, நாமே நமக்கு போட்டுக் கொள்கின்ற தடை. இந்த நாமே நமக்கு போட்டுக் கொள்கின்ற தடையை நாம் எப்படி உடைத்து விட்டு சொர்க்கம் செல்ல முடியும்? இதுல கவனமாக இருக்க வேண்டும் என்று அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை கேட்டுக்கொள்கின்றேன். ஹைரும் மின துனியா வமா ஃபீஹிம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கக்கூடிய அளவுக்கு இடம் கிடைப்பது ஹைரும் மின துனியா வமா ஃபீஹா, உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட உயர்ந்தது, சிறந்தது. எக்ஸாம்பிள் சொல்றான், நம்ம நிக்கிற அளவு, உட்கார்ற அளவு, படுத்துக்கொள்ற அளவுக்கு ஒரு சின்ன இடம் அது கிடைச்சிருச்சு சொன்னா இந்த துனியாவை விட, துனியாவில் இருப்பதை விட சிறந்ததென்று அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பேசியபடி நானும் கேட்டபடி நீங்களும் அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தில் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.